இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பண்ணிட்டோன்னா, நம்ம பழைய வீடு ப்ரைமர் அடிச்சுட்டு டேரெக்டாக காம்பவுண்டில் வந்து நம்ம பட்டி பார்த்தோம். பின் சைடு வந்து வாட்டர் பைப் லைன் இருக்குது. ஸோ அங்கே தான் தண்ணிக்கு கால் கழுவுறது எல்லாமே அங்கே தான் இருக்கும். அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈரக்கசிவு மாதிரி ஆகி அந்த மாதிரி பட்டி பார்த்ததெல்லாம் பெயிண்ட் பண்ணுறப்ப ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துகிட்டு வந்துச்சு. இதுக்கு வந்து நம்ம த்ரீ not two வந்து லிக்விட் எடுத்துகிட்டு அதோட சிமெண்ட்டை வந்து கலந்துக்கிறோம். அதாவது நம்ம ப்ரெஷ்ஷில் அடிக்கிற அளவுக்கு, ப்ரெஷ்ஷில் எந்த அளவுக்கு நம்மளால் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கணும். ரொம்ப திக்காகவும் கலந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கலந்துடக்கூடாது. கரெக்டான ஸ்டேஜ் அளவுக்கு கலந்துக்கிட்டு இந்த மாதிரி பார்த்துக்குங்க. இப்படி நீட்டாக கலந்துடணும். கட்டியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. ஓரளவு நல்லா கலந்துடணும். எந்த இடத்துலையுமே அந்த கட்டித்தன்மை சிமெண்ட் வந்து ஒழுங்காக கலக்காமல் இருக்கக்கூடாது. நல்லா கலந்துடணும். கலந்ததுக்கப்புறம் ஒரு நார் ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக அந்த சர்ஃபேஸை நீட்டாக தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றினோன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காய விடுங்க செவுரு. ஏன்னா ஈரப்பதத்தோடு அப்ளை பண்ண வேணாம், லைட்டாக காஞ்சிரும். ஸோ காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணுன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் ஆர் டூ கோட்ஸ் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த சைடும் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி தண்ணி வந்து இருக்கிற ஏரியா அந்த பேக் சைடு அந்த சைடுமே அப்ளை பண்ணணும். இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு கோட் அப்ளை பண்ணுறேன். ரெண்டு கோட் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஒரு கோட்லையுமே அப்ளை பண்ணி பண்ணலாம், பெருசாக கம்ப்ளைண்ட் வராது. ஆனால் கம்பல்சரி ரெண்டு கோட் அப்ளை பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி கீழே படுறதெல்லாம் ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இல்லாட்டினா அந்த கெமிக்கலோட இது வந்து போகாது. அப்புறம் அந்த இடம் ஃபினிஷிங் அன்ஃபினிஷிங்காக இருக்கும். ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நம்ம வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டோம் அது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு கோடு அப்ளை பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஈர துணியை வச்சு தொடச்சிருக்கோம். இது வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பட்டி பார்த்து மறுபடியும் ரெண்டு கோடு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரேமர் அடித்து அதுக்கப்புறமா கலர் அடித்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டு மறுபடியும் எப்போ வருது அப்படின்றத நம்ம செக் பண்ணி சொல்கிறேன். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணிடுறேன் இந்த மெத்தடை. பார்ப்போம் எத்தனை வருஷத்துக்கு இந்த மெத்தடு வந்து நம்மளுக்கு லைஃப் கொடுக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.